அடுத்த கட்டுரையாளர் தென்கிழக்கு பல்கலைக்கழக முதல் பேராசிரியர் என்பதோடு முதலாவது மூத்த பேராசிரியர் என்கிற சிறப்புரை பெற்ற சிறப்பு பெற்ற ரமீஸ் அப்துல்லா அவர்கள் பொது சன தொடர்பாடல் துறையில் முனைவர் பட்டம் பெற்றவர். இவருடைய விருப்பம் விருப்பமான துறையானது பெரும்பாலும் ஊடகத்துறையாகவே இருக்கிறது. தென்கிழக்கு பல்கலைக்கழகத்திலேயே மொழித்துறையினுடைய தலைவராக இருக்கிறார். இன்று நம்மிடையே கிழக்கிலங்கை முஸ்லிம்களும் ஈழத்து தமிழ் இலக்கியங்கள் என்ற தலைப்பில் தன்னுடைய கருத்துக்களை வழங்குமாறு அவரை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வந்தனம். தமிழ் மரபு அறக்கட்டளை பண்பாட்டமைப்பு ஒழுங்கு செய்திருக்கின்ற இந்த ஆய்வு கருத்தரங்கத்திலே கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். மட்டக்களப்பினுடைய ஈழத்தின் மட்டக்களப்பினுடைய வரலாறு, சமூகம், பண்பாடு தொடர்பாக நாம் இன்று பேசிக்கொண்டிருக்கின்றோம். இந்த அமைப்புக்கு தலைமை தாங்குகின்ற முனைவர் சுபாஷினி அவர்களே, தொடர்பாளர் இறைவாணி அவர்களே, தொடக்குரை ஆற்றி நேற்று தொடக்குரை ஆற்றிய என்றும் என் மதிப்புக்குரிய பேராசிரியர் மௌனகுரு ஐயா அவர்களே, நிறைவுரை ஆற்ற காத்திருக்கின்ற பேராசிரியர், சிறிய வயதிலே நான் இவருடைய புத்தகங்களை வாசித்திருக்கின்றேன், என் அன்புக்குரிய பேராசிரியர் பக்தவத் பக்தவத்சல பாரதி அவர்களே, சக கட்டுரையாளர்களே, பேராளர்களே, அனைவருக்கும் அன்பின் பணிவு. இன்று நாங்கள் இந்த மட்டக்களப்பு வரலாறு, சமூகம், பண்பாடு தொடர்பான கருத்துரையிலே நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு உண்மையில் கிழக்கிலங்கை முஸ்லிம்களும் ஈழத்து தமிழ் இலக்கியமும் என்றுதான். ஆனால் உண்மையிலே நான் அதனை இன்று மட்டக்களப்பு முஸ்லிம்களும் ஈழத்து தமிழ் இலக்கியமும் என்ற அமைப்பிலே உங்களோடு உரையாட விரும்புகின்றேன். உண்மையில் இந்த கிழக்கிலங்கையில் மட்டக்களப்பு என்பது கிழக்கிலங்கையில் மட்டக்களப்பு, திருகோணமலை, அம்பாறை ஆகிய மூன்று மாவட்டங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த மட்டக்களப்பு என்பது உண்மையில் எங்களுடைய ஒரு நூல் வந்திருக்கிறது, வி சி கந்தையா அவர்கள் எழுதியிருக்கிற நூல் மட்டக்களப்பு தமிழகம். எப்படி நாங்கள் வடக்கு கிழக்கை ஈழம் என்று சொல்கிறோமோ அல்லது முழு இலங்கையையும் ஈழம் என்ற பெயரால் குறிக்கிறோமோ அது போன்று மட்டக்களப்பு தமிழகம் என்று சொல்வார்கள். அப்படி பெயர் பெற்றிருக்கின்ற ஒரு இடம். ஆனால் இதனை பற்றி, இந்த மட்டக்களப்பு என்பதனை பற்றி வரலாற்றிலே பல்வேறு அபிப்பிராயங்கள் இருக்கின்றன. ஒன்று, உண்மையில் மட்டக்களப்பு என்பது ஆரம்ப காலத்திலே புளியந்தீவு என்றுதான் அழைக்கப்பட்டது. ஈழத்தின் மத்திய பிரதேசத்தில் இருந்து கிழக்கு நோக்கி வருகிறவர்கள் சம்மாந்துறை என்ற ஒரு பிரதேசத்திலிருந்து நீர்வழிப்பாதையினூடாகத்தான் இந்த மட்டக்களப்பை, இந்த புளியந்தீவை அடைவார்கள். அந்த புளியந்தீவை அடைவதற்கு இருக்கிற நீர்வழிப்பாதையை ஆரம்பிக்கின்ற இடம்தான் மட்டக்களப்பு என்று அப்போது பேசப்பட்டது. அது உண்மையில் சம்மாந்துறையை குறிக்கிற ஒரு இடமாகும். இந்த பிரதேசம் கல்லோயா நீர்த்தேக்கத்தை அடுத்திருக்கிறது. நாங்கள் பின்னர் டி எஸ் என் நாயக்கர் சமுத்திரம் என்று அழைக்கின்ற கல்லோயா நீர்த்தேக்கத்தை அடுத்திருக்கிற ஒரு பிரதேசம். உண்மையில் இது தமிழ் பிரதேசம். தமிழர்களும் முஸ்லிம்களும் மிக நீண்ட காலமாக வாழ்ந்து வந்த ஒரு பிரதேசம். இந்த ஈழம் என்று நாங்கள் சொல்கிற வடகிழக்குக்கு வடகிழக்கு வடக்கு கிழக்கு என்று இருக்கிற இந்த பிரதேசத்துக்கு அச்சுறுத்தலாக அமைகிற ஒரு இடம்தான் இந்த இந்த பிரதேசம். எனவேதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சோல்பரி அரசியல் அமைப்புக்கு கீழே சுதந்திரம் பெற்றதற்கு பின்னர் முதலாவதாக இங்கு செயற்படுத்தப்பட்ட விஷயம், இந்த மட்டக்களப்பினை ஒட்டி இருக்கிற தமிழ் பிரதேசங்களை சிங்கள பிரதேசமாக மாற்றுவதிலே தான் இந்த இலங்கை அரசாங்கம் கவனம் செலுத்தியது. இந்த கல்லோயாவினை அடுத்து ஏற்படுத்தப்பட்ட குடியிருப்புகளிலே முப்பத்தி நாலு கிராமங்கள் சிங்கள குடியேற்றங்களாகவும் ஆறு கிராமங்கள் தமிழர் முஸ்லிம் வாழ்கின்ற பிரதேசமாகவும் மாற்றப்பட்டன, குடியேற்றப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தனிச்சிங்கள சட்டம் ஈழத்திலே கொண்டு வரப்பட்ட போது அங்கு அந்த பிரதேசத்திலே இருந்த தமிழர் முஸ்லிம்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். இதனுடைய முழு காரணமும் என்ன என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஒன்பதாம் ஆண்டு தேர்தல் தொகுதிகள் மறுசீரமைக்கப்பட்ட போது மட்டக்களப்பு தெற்கு பிரதேசம் அம்பாறை என்ற தனி மாவட்டமாக மாற்றப்பட்டது.
அது பின்னர் திகாமடுல்ல என்ற சொல்லாட்சியின் மூலம், என்ற சிங்கள சொல்லாட்சியின் மூலம் அழைக்கப்பட்டது. ஏன் நான் இதனை சொல்கின்றேன் என்றால், மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற பிரதேசங்களையெல்லாம், கல்முனை முதலான பிரதேசங்களையெல்லாம் உள்ளடக்கி இருந்த இந்த மட்டக்களப்பு என்ற பெருந்தேசம் பின்னர் இவ்வாறு சிங்கள குடியேற்றங்களின் மூலம் அம்பாறை என்று தனி மாவட்டமாக பிரகடனப்படுத்தப்பட்டு ஒரு சிங்கள மாவட்டமாக மாற்றப்படுகின்ற முயற்சி அறுபதுகளிலே நடந்தது. அதனை உறுதிப்படுத்துவதற்காக அதனை அடுத்திருந்த மொன்றாகலை பிரதேசத்தில் இருந்த சில கிராமம், பதியத்தலா பதியத்தலாவ தெஹி தெஹியத்த கண்டிய போன்ற கிராமங்களும் இதனோடு சேர்க்கப்பட்ட ஒரு சோக வரலாறு இந்த பிரதேசத்துக்கு இருக்கிறது. ஆனால் இந்த மட்டக்களப்பு என்பது இந்த கல்முனையை ஒட்டி சம்மாந்துறை ஒட்டி இருக்கின்ற தமிழர் பிரதேச, தமிழ் முஸ்லிம்கள் வாழுகின்ற பிரதேசம், தமிழர்களும் முஸ்லிம்களும் சேர்ந்து வாழ்கின்ற பிரதேசத்தை தான் அது கொண்டிருந்தது. அந்த காலத்திலே இலக்கிய இயக்கங்கள் கூட இங்கும் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார்கள். அங் அந்த காலத்திலே மட்டக்களப்பு தெற்கெழுத்தாளர் சங்கம் என்றுதான் எங்களுடைய தமிழ் எழுத்தாளர் சங்கம் ஆரம்ப காலத்திலே முஸ்லிம்களை கொண்டு அமைந்திருந்தது. அந்த அளவுக்கு மட்டக்களப்பு என்ற பெயர் எங்களுக்குள்ளே தமிழர்களுக்குள்ளும் முஸ்லிம்களுக்குள்ளும் நிலை பெற்றிருந்ததைத்தான் தினமும் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறேன். அந்த நிலை பேராக்கம் எங்களுடைய வாழ்வியலுடைய எல்லா கட்டத்திலும் சேர்ந்திருந்தது. அது ஒரு பிள்ளை பெறுதலிருந்து அந்த பிள்ளை இறக்கும் அந்த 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 மானிடம் இறக்கும் வரை பிள்ளை பெறுவது, பூப்பு நீராட்டுவது, சுன்னத்து கல்யாணம் நடத்துவது, அல்லது விருத்த சேதனம் செய்வது, திருமணம் நடத்துவது, திருமணத்திலே இருக்கிற அம்சங்கள் பால் பழம் கொடுப்பது, தாலி கொடுப்பது, சீதனம் கொடுப்பது, இறப்புனுடைய சம்பவங்கள், அதிலே நடைபெறுகிற விருந்தோம்பல் அம்சங்கள், திதி என்ற பெயரிலும் கத்தம் என்ற பெயரிலும் இரு சமூகத்துக்குள்ளும் ஊடாடி இருப்பது, இப்படியெல்லாம் நாங்கள் சேர்ந்திருந்தோம். இவை எல்லாவற்றிலும் இந்த தமிழர் சமூகமும் முஸ்லிம் சமூகமும் இணைந்திருந்தது. அந்த பண்பாடு ஒன்றுக்குள் ஒன்று ஊடோடி ஊடு பரவி இருந்தது. கல்வியிலே அப்படி இருந்தோம். தமிழர் சமூகத்தில் இருந்துதான் எங்களுடைய கல்வியினுடைய பாரம்பரியம் ஆரம்பிக்கும். வர்த்தகத்திலே நாங்கள் அப்படி இருந்தோம். நாங்கள் ஒவ்வொரு வீடு வீடாக சென்று செய்கிற வியாபாரத்தை செய்திருக்கிறார்கள். அதிலே நாங்கள் ஒன்றுபட்டிருக்கிறோம்.
தொழில் முறைகள் விவசாயத்திலே நாங்கள் ஒன்றுபட்டிருந்தோம், மீன்பிடியிலே ஒன்றுபட்டிருந்தோம், அரசியலிலே ஒன்றுபட்டிருந்தோம். தமிழர்களும் முஸ்லிம்களும் சேர்ந்த அரசியலை, தமிழர் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவது உறுதிப்படுத்துவதற்கு முஸ்லிம்கள் ஒன்று சேர்ந்திருந்தார்கள், முஸ்லிம் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்கு தமிழர்கள் ஒன்று சேர்ந்திருந்த தேர்தல் தொகுதி முறைமை எங்களுக்குள்ளே இருந்தது. இவை எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக பார்க்கிற போது எங்களுக்குள்ளே இந்த பண்பாட்டு ஓட்டம் இருந்தது. இரு சமூகங்கள் இணைந்த வரலாற்று ஓட்டம் ஒன்று எங்களுக்குள்ளே இருந்தது. இந்த ஓட்டத்தை அடியொட்டித்தான் எங்களுடைய ஆரம்பகால இலக்கியங்களும் உருவாகின. அதனை நாங்கள் பல வகையிலே, நான் மிக மிக மிகச் சுருக்கமாக இருபது நிமிடங்களுக்குள்ளே கதை கதைத்து முடிக்க வேண்டும் என்பதற்காக மிக மிக சுருக்கமாக இந்த விஷயங்களை சொல்லிக் கொண்டு வருகின்றேன். இதன் அடியாக எங்களுடைய இலக்கிய ஓட்டம் ஆரம்பிக்கிறது. இதற்கும் நான் எடுகோளாக மட்டக்களப்பு தமிழகத்தை குறிப்பிட விரும்பு குறிப்பிட விரும்புகின்றேன். ஏனென்றால் இங்கிருக்கின்ற ஒரு இந்து புலவர் பாரம்பரியம் அல்லது முஸ்லிம் புலவர் பாரம்பரியம் என்பதை அந்த நூல் வி சி கந்தையாவுடைய அந்த நூல் தெளிவாக எடுத்து கூறுகின்றது. அப்படி ஒரு ஒரு பாரம்பரிய ரீதியாக அல்லது மரபு ரீதியாக இருந்த ஒரு புலவர் பாரம்பரியம் எங்களுக்குள்ளே இருந்திருக்கிறது. அதனுடைய அடுத்த சந்தி நவீன இலக்கியம் என்று சொல்லப்படுவது. நவீன இலக்கியத்திலேயும் எங்களுக்கு அல்லது அதனுடைய கலவையாக மரபும் நவீனமும் கலந்த ஒரு கல கலவையாக விபுலானந்தரிலிருந்து புலவர்மணி பெரியதம்பி பிள்ளை, ஆமு ஷரிபுடீன் என்ற ஒரு என்ற ஒரு குழுவினர் வருகிறார். இதற்கு பின்னர் நாங்கள் நவீன இலக்கியத்தை பார்க்கிறோம். அதிலே புனைகதைகளை பார்க்கிற போது முதல்வராக நாங்கள் பித்தன் ஷா, இவர் மட்டக்களப்பு ஏறாவூரை சேர்ந்த ஒருத்தர், ஆனாசானா அப்துல் சமத் அக்கரைப்பற்றை சேர்ந்த ஒருத்தர், மருதூர் கொத்தன், காத்தாங்குடியை சேர்ந்த ஜுனைதா ஷரீப், ஏறாவூரை சேர்ந்த Y Ahmed, M P M Jaleel சம்மாந்துறையை சேர்ந்த ஒருத்தர், ஆர் எம் நௌஷாத் மிக மிக பிந்திய வரலாற்றிலே நட்டுமை என்ற நாவலை எழுதியவர், எம் எம் நௌஷாத் சொர்க்கபுரி சங்கதிகள் என்ற சிறுகதையை தந்தவர். இவர்கள் எல்லாம் இந்த பண்பாட்டை எங்களுக்குள்ளே இணைந்திருக்கிற தமிழர் முஸ்லிம் பண்பாட்டையும் தனித்துவமாக இருக்கிற எங்கள் முஸ்லிம் பண்பாட்டை தமிழர் பண்பாட்டை அடையாளப்படுத்துகின்ற புனை கதைகளை எழுதினார். இந்த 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 புனைகதையாளர்கள் குறிப்பாக சொல்லக்கூடிய பித்தன் ஷா, ஆனாசானா, மருதூர் கொட்டன், ஜுனைதா ஷரீப், நௌஷாத் போன்றவர்கள் ஈழத்து தமிழ் இலக்கிய பரப்பிலே குறிப்பிடத்தக்க புனைகதையாளர்களாக நாங்கள் பார்க்க முடியும். ஆகவே இந்த மட்டக்களப்பு பண்பாட்டோடு இணைந்ததாகத்தான் நாங்கள் இந்த வரலாற்றை முன்வைக்க விரும்புகின்றோம். இது நான் முன்னமே குறிப்பிட்டது புனைகதைகள் என்ற ஒரு மாதிரியை. அதுபோல கவிதை பாரம்பரியம், ஒரு நீண்ட கவிதை பாரம்பரியம் எங்களுக்குள்ளே நவீன கவிதை பாரம்பரியம் இருக்கிறது. ஏறாவூரில் இருந்து அது மட்டக்களப்பில் தான் தொடங்குது. புரட்சிகமால் புரட்சிகுமார் என்ற ஒரு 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 பெரிய கவிஞனை நாங்கள் கொண்டிருந்தோம். அவர் ஒரு அவர் ஒரு ஈழத்து தமிழ் இலக்கியத்தின் ஒரு காலகட்டத்தின் தமிழ் கவிதையின் வரலாறாக பேசப்படுகிற ஒருவர். அதுக்கு பின்னர் பசில் காரியப்பர், மதுர் கனி, அன்புமைடின் என்று வருகிற வரலாற்றிலே நுமான் என்ற ஒருவர் மேற்கிளம்புகின்றார். நுமான் மிக முக்கியமான ஒரு கவிஞர். எங்களுக்குள்ளே இருந்த அரசியலை, தமிழர்களுக்கு முஸ்லிம்களுக்கும் இருந்த அல்லது தேசிய அரசியலை அல்லது எங்களுக்குள்ளே இருந்த பின்வந்த அரசியலை மிக அற்புதமாக பதிவு செய்திருக்கிற ஒரு கவிஞர். யாழ்ப்பாணத்திலே நடந்த ஒரு நூலக எரிப்பை பதிவு செய்திருக்கிற ஒரு கவிஞன். எங்களுக்குள்ளே இருந்த இன ஊடாட்டத்தை பதிவு செய்திருக்கிற ஒரு கவிஞன். எங்களுடைய வாழ்வியலை பதிவு செய்கிற ஒரு கவிஞன். அடுத்த ஒரு கட்டம் சோலைக்கிளி. சோலைக்குழி என்ற ஒரு கவிஞன் எங்களுடைய ஈழத்து தென் கவி மட்டக்களப்பு தெற்கு கவிதை பாரம்பரியத்தை தூக்கி பிடித்திருக்கிற, அந்த வாழ்வியலை தூக்கி பிடித்திருக்கிற ஒரு முக்கியமான கவிஞனாக நாங்கள் சோலைக்கிளியை குறிப்பிட முடியும். அது பின்னர் பிற்காலத்திலே பலர் வருகிறார். பல இளம் கவிஞர்கள் எங்களுக்கு மத்தியிலே வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இன்னொரு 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 பாரம், நான் கவிதையை சாரி நாவலை சிறுகதையை பொதுவாக புனைகதை என்ற அடிப்படையிலே சிலரை நான் ஞாபகப்படுத்தினேன். நான் இங்கு குறிப்பிட்ட பெயர்கள் எல்லாம் ஈழத்து ஈழத்து புனைகதை வரிசையிலே அல்லது ஈழத்து தமிழ் கவிதை வரிசையிலே முன்னிற்கிற அல்லது முக்கியமாக பேசப்படுகின்ற ஆளுமைகள் என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டி இருக்கிறது. இதே போலதான் எங்களுக்குள்ளே இருந்த ஒரு பெண்ணிய ரீதியான ஒரு பாரம்பரியம் இந்த மட்டக்களப்பிலே அதுவும் ஒரு முக்கிய இடத்தை இந்த முஸ்லிம்கள் பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதிலே நாங்கள் பாரம்பரியமாக நல்லம்மா என்ற ஒரு ஆசிரியை இந்த உள்ளே இருந்திருக்கிறார். பிற்காலத்திலே நாங்கள் சுல்பிகாவை பார்க்க முடியும். விலங்கிடப்பட்ட மானிடம் என்ற ஒரு தொகுதியை தந்தவர். மஷூராய மஜீத் என்ற மிக முக்கியமான ஒரு கவிஞர், ஒரு பெண் கவிஞர். அதுபோல காத்தாங்குடியிலிருந்து பெண்ணியா முதலானவர்கள் எழுதுகிறார்கள். அதுபோல கல்முனையிலே அனார் மாளிகை காட்டை சேர்ந்த ஒரு தேசிய ரீதியாக சர்வதேச ரீதியாக பேசப்படுகிற ஒரு கவிஞரானார். இவர் இவர்கள் மூவரும் பெண்களுடைய சமூகவியலை, பெண்களுடைய வாழ்க்கை முறையை, பெண்களுடைய பண்பாட்டியலை, அவர்களுடைய சிந்தனை முறைமைகளை தமது க தமது கவிதைகளிலே பதிவு செய்திருக்கிறார். ஆகவேதான் ஒட்டுமொத்தமாக பார்க்கிற போது மட்டக்களப்பு மட்டக்களப்பு பண்பாட்டு பாரம்பரியத்திலே இந்த முஸ்லிம் கவிஞர்கள் ஒரு முக்கிய முக்கிய முஸ்லிம் எழுத்தாளர்கள் ஒரு முக்கிய பங்காற்றி இருக்கிறார்கள் என்பதனைத்தான் நான் இங்கு வற்புறுத்த விரும்புகிறேன். அது இந்த பாரம்பரியத்தோடு இந்த பண்பாட்டோடு இணைந்ததாக இருக்கிறது.
காத்தாங்குடியிலிருந்து ஒரு ஜுனேதா ஷரீப் எழுதுகிறார். அவருடைய அவருடைய நாவலுடைய பெயர் சாணைக்குறை. இந்த பண்பாடு எவ்வளவு தூரம் அற்புதமாக இந்த கிழக்கு முஸ்லிம்களுடைய பண்பாட்டை அது காட்டுகிறது, இந்த மட்டக்களப்பு முஸ்லிம்களுடைய பண்பாட்டை அது காட்டுகின்றது என்று நீங்கள் பார்க்கலாம். அதுபோல நீங்கள் இன்னொரு வகையில வை அகமது அவருடைய சிறுகதையினுடைய பேர் முக்காட். முக்காட் இதுக்குள்ளே இருக்கிற ரகசியங்களை, இந்த பண்பாட்டு தொடர்பினை நாங்கள் பிரித்து பார்க்க வேண்டியிருக்கு. அதுபோல இன்னொரு நாவலை நீங்கள் பார்க்கிற போது நட்டுமை. நட்டுமை என்றால் விவசாய சமூகத்தோடு சேர்ந்த, விவசாய பண்பாட்டோடு சேர்ந்த ஒரு முக்கியமான சொல்லாட்சி. அதாவது களவு வழியாக வரம்பிலே இருந்து அல்லது ஒரு வயற்புறத்திலிருந்து மறு வயற்புறத்துக்கு கள்ள வழியாக நீரை எடுக்கின்ற முறைமையை, அது ஒன்று வேண்டுமென்று செய்கிறதோ, இடி இடி இடித்து அந்த நிலத்தை பெறுவதோ, அல்லது வண்டுகள் முதலானவை குலைத்து வருகிற களவான வழியில முறையிலே நீரை பெற்றுக் கொள்கிற முறைமையை நாங்கள் நட்டுமை போகவில்லை, நட்டுமை என்று சொல்லுவோம். அதனை அந்த விவசாய பாரம்பரியத்தினுடைய பேரிலே எங்கள் அந்த பண்பாட்டின் அடியிலே ஒரு நாவல் எழுந்திருக்கிறது. ஆர் எம் நௌஷாட் எழுந்திருக்கிறார். எம் எம் நௌஷாட் நவீன சிறுகதைகள் பலவற்றை இந்த வாழ்வியலோடு ஒத்து எழுதியிருக்கிறார். ஆகவேதான் இந்த பண்பாட்டோடு அது தொடர்படுகிறது. அதுபோலதான் சோலைக்கிளியினுடைய கவிதையை, நூமானுடைய கவிதையை, புரட்சிக்கமானுடைய கவிதைகளை நாங்கள் பார்க்கிறோம். இந்த மட்டக்களப்பு பண்பாட்டின் அடி, மட்டக்களப்பு பண்பாட்டு வாழ்வியலை நீங்க முழுக்க பார்க்க வேணும் என்றால், அது முஸ்லிம்களுடைய பண்பாட்டு வாழ்வியல் முழுக்க ஒரு கவிதை தொகுதியில பார்க்கணும் என்றால் சோலைக்கிளியிட கவிதைகளுக்கு உள்ளார பார்க்கலாம். அதுபோலதான் எங்களுடைய பெண்களுடைய பண்பாட்டு அம்சம், பெண்களுடைய சிந்தனை முறை, பெண்கள் எதனை எதிர்பார்க்கிறார்கள், இஸ்லாமிய பெண்கள் எதனை சிந்திக்கிறார்கள் என்ற முறைமையை நாங்கள் ஆஹ் சுல்பிகாக ஊடாக, மஷூரா ஊடாக, அனார் மூலமாக பார்க்க முடியும். ஆகவே இந்த மட்டக்களப்பு பண்பாட்டோடு எங்களுடைய முஸ்லிம்களின் இலக்கியமும் இணைந்திருக்கிறது. அந்த இலக்கியக்காரர்கள் தேசிய இலக்கியத்திலே, ஈழத்து இலக்கியத்திலே முக்கிய பங்கா முக்கிய பேர் பெறுகிற புள்ளிகளாக, ஆளுமைகளாக வலம் பெறுகிறார்கள் என்ற செய்தியை சொல்லுவதுதான் என்னுடைய கட்டுரை நோக்கம் என்று கூறி இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம்.
நன்றி ஐயா.
நன்றி.
அதாவது கட்டுரை மிக சுருக்கமானது என்று சொல்ல முடியாது, சொல்லி சீக்கிரமாக சொல்லி முடித்து விட்டீர்கள், அவ்வளவுதான். ஆனால் இதில் மேலாய்வு செய்வதற்கு நிறைய இடங்களை எங்களுக்கு நீங்கள் விட்டு வைத்திருக்கிறீர்கள் என்றுதான் சொல்ல முடியும். அதாவது மட்டக்களப்பு சமூகம் வரலாறு பண்பாடு என்பது என்கிற தலைப்பை அப்படியே நீங்கள் வந்து ஆஹ் இல்ல அங்கு வாழ்கின்ற முஸ்லிம்கள் என்னென்னலாம் செய்திருக்கிறார்கள் என்பதை இலக்கியத்தோடு சேர்த்து பொருத்தி பார்த்து ஆஹ் இன்று வந்து நீங்கள் வந்து சுருக்கமாக சொல்லிவிட்டீர்கள். ஆனால் இது வந்து இன்னும் நாலைந்து ஆய்வுகள் செய்வதற்கான ஒரு இடத்தை இந்த உங்களுடைய உரை தந்திருக்கிறது என்றுதான் சொல்ல முடியும். ஆஹ் நன்றி.